கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தம் 2 ஜெர்சி கன்று, ஒரு கச்சப் கிடாரி கன்று, நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு கொண்ட 3 அற்புதமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கால்நடைகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கன்று. அதில் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்று 11 மாசத்து கன்று, இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி கன்று 9 மாசத்து கன்று, இந்த கச்சப் கன்று 10 மாசத்து கன்று, மொத்தம் 3 கன்றுகளுங்க. பாருங்க கன்றுகளுடைய நெட்டுவாட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி அவ்வளவு தரமா நல்ல முக லட்சணமான கிடாரி கன்று தாங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த கன்றுகள் மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்கு. இதனுடைய ரேட்னு பார்த்தீங்கன்னா 3 கன்றுகளும் சேர்த்து வெறும் 29,000 மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ 38,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால இந்த ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப ரொம்ப லட்சணமான கிடாரி கன்று தான் மூன்றுமே. நீங்கள் வேறு பக்கம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இவர் இடத்துல முழுக்க முழுக்க கிடாரி கன்றுகளை மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால தரமான கிடாரி கன்றுகளாக குறைஞ்ச விலைக்கு தராரு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் மூலிமா பார்த்து கால் பண்ணுறதுனால ரேட்டு அனுசரித்து கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காரு. அதனால் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வளர்ப்புக்காகட்டும், நீங்கள் சேல்ஸுக்கு வாங்குறதுக்காகட்டும் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. இன்னும் இவர் இடத்துல தரமான கன்றுகள் ஏராளமாக இருக்குங்க. டெய்லியும் 3 கன்று 4 கன்று நம்ம சேனலுக்காக வீடியோ அனுப்புகிறாரு. இதையும் தாண்டி கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுங்க. கன்றுகள் இன்னும் நிறைய இருக்குது. அதனால் இதில் எந்த கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. 3 கன்றுகளும் சேர்த்து வாங்கும் பொழுது ரேட் இன்னும் கூட அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.